நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலே அடுத்து காதிலே ஒலிக்க வருவது ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதியவர் தமிழ்நாட்டில் இருந்து கவிதாயினி சங்கர கோமதி கருப்புசாமி, தென்காசி மாவட்டம். அந்த சகோதரிக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு நான் கவிக்குள் செல்கின்றேன். கவிதை எது பிடித்திருக்கிறதோ எது பிடித்திருக்கிறதோ எதையாவது கிறுக்கிக் கொண்டே இருக்க சொல்கின்றது மனம். வார்த்தைகள் தீர்ந்த பின் மௌனத்தை கண்களால் மொழி பெயர்க்கிறேன் என்கின்றது. காட்சிகள் தீர்ந்த பின் நிலவை துணைக்கு அழைக்கிறது. அமாவாசை அன்று சூரியனை தேடுகிறது மனம். என்று பிரபஞ்ச பெரு வெளியில் உனக்காக நான் கிறுக்கிய கிறுக்குகள் எல்லாம் நட்சத்திரங்களாய் விண்மீனாய் கோடான கோடி சூரிய குடும்பமாக பால்வெளி வீதியாய் முடிந்தால் வா உலா போகலாம். அற்புதமான கவி வரிகள் அன்பு கவிஞர். மீண்டும் அடுத்த கவியூடாக உங்களை சந்திப்பேன் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறும் நான் ஆர்ஜி ஆர் மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. அன்பு உள்ளங்களே, உங்களிடமிருந்தும் விடைபெறுகின்றேன். நன்றி.